யாதவ், உன் விவரங்களை ஃபுல்லா படிச்சுட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்திருக்க. அந்த தௌஃபிகோட தம்பி தலையை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனேன். அப்ப மக்களுக்கு உன் மேல ஏற்பட்ட பயத்தை வச்சுக்கிட்டு உன் பிசினஸ் நீ பெருசா வளர்த்துக்கிட்ட. கோடி கோடியா சம்பாதிச்ச. கூடவே சில தப்புகளையும் பண்ணிட்ட. சரி, அதெல்லாம் விடு. இனிமே அந்த மாதிரி நடக்க விட மாட்டேன். இதுக்கப்புறமாவது நீ நியாயமா பிசினஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு வையே, உனக்கு, எனக்கு, மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லது.
கூத்துப்பட்டறையோட கதை நல்லாவே சொன்னீங்க. அது இங்க இல்ல, தெருவுல போய் சொல்லுங்க, நாலு காசாவது கிடைக்கும்.
எனக்கு தெரியும் சொன்னா கேட்க மாட்டேன்னு. ஓகே, எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதனால சொன்னேன். குப்பையெல்லாம் தொடச்சி போட்டுருவோம் எங்க கன்ஸை வச்சு.
ரொம்ப நல்லது சார். பெருக்கி தள்ளுங்க, நாத்தம் அடிக்குது, ஆரோக்கியமா இருப்போம். கமிஷனர் சார், எனக்கு தெரியும் சார் நீங்க நல்ல ஷூட்டர்னு. உங்களுக்கு வேண்டிய ஆள களத்துல இருக்கீங்க. அவன் யாருன்னு கூட தெரியும். வரட்டும், என்கிட்ட வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
<laughs> ரொம்ப தெளிவாதான் இருக்க. சரி, நானும் தான் பார்க்கறேனே என்னதான் பண்ண போறேன்னு.
எதுக்கு சார் என்ன உசுப்பேத்துறீங்க? வேலை நடக்கட்டும். தௌஃபிக் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, இவ்வளோ தூரம் வராது.
அப்படி வந்துடக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். அது வரது வராது அப்படிங்கிற விஷயம்லாம் இன்னிலேருந்து உன் கையில இருக்கு. ஆனா ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்க. களத்துல இறங்கி இருக்கிறவன் வெடிக்கிற எரிமலை மாதிரி. அவனை எதிர்த்து எவன் நின்னாலும் சரி பஸ்பம் ஆயிடுவான். புரிஞ்சுக்க. சிட்டில இருக்கிற திருத்தனம் பண்றவங்க, ரேப் பண்றவங்க அத்தனை பேர் ஃபைல்ஸ் எடுங்க முதல்ல. அவங்க எல்லாரையும் சுட்டு தள்ளணும். Come on quick.
Okay sir.
பாடியை உடனே போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புங்க. இந்த பொண்ணோட போட்டோவை பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்துக்கும் அனுப்புங்க. இந்த பொண்ணு யாருன்ற ஐடென்டிஃபிகேஷன் இமீடியட்டா வரணும். இதை பார்த்த சாட்சி இருக்காங்களான்னு விசாரிங்க. Come on quick. இந்த ரோட்ல இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாம் செக் பண்ணுங்க. சின்ன டீட்டெயிலா இருந்தாலும் மிஸ் பண்ணாதீங்க. சோஷியல் மீடியால இந்த விஷயத்தை போஸ்ட் பண்ணுங்க. யாருக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் உடனே நமக்கு வரணும். நானே இன்வெஸ்டிகேஷனும் பண்றேன், இன்ட்ராகேஷனும் பண்றேன். Don't relax.
எடுங்க, ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் வெளியெடுங்க. சின்னவன் பெரியவன்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இன்ஃபுளுன்ஸ் இருந்தாலும் சரி, 48 மணி நேரத்துக்குள்ள அத்தனை பேரையும் ஷூட் பண்ண போறேன். 2 தடவை ஜெயிலுக்கு போன லிஸ்ட் எல்லாம் முதல்ல எடுத்து என்கிட்ட கொடுங்க.
சார், 2 முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்கன்னா நூத்துக்கணக்கில் இருக்காங்க சார்.
இருக்கட்டுமே, விட்ட சொல்றியா? அவனுங்கெல்லாம் ஆம்பளை பொம்பளை இல்லாம அத்தனை பேரையும் வெட்டி போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. அதெல்லாம் நம்ம நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? போய் லிஸ்ட் ரெடி பண்ணி கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். நம்ம பப்ளிக் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோமா என்ன? வெளியில தலை காட்டவே அசிங்கமா இருக்கியா? பிரஸுக்கு நம்ம என்னத்தையா சொல்றது? போய் லிஸ்ட்டை கொண்டு வாங்க.
சார், என்னை கொல்றதால மட்டும் கிரைம் குறைஞ்சிராது. என்ன மாதிரி நூத்துக்கணக்கானவங்க பிறந்து வருவாங்க.
Hello sir, order sir.
Shoot பண்ணிடுங்க.
Okay sir. ம்.
டேய், கிரைம் எப்பவும் சாகாது, கிரைம் பண்றவன் தான் சாவான்.
நான் இந்த வேலைக்கு ஏன் வந்தேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். எதை செய்யணும்னாலும் ஆர்டர்ஸ் வேணும். எந்த வேலையை எடுத்தாலும் ப்ரெஷர் வரும். ரிவைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வெளியே போயிடுறாங்க. சாட்சிகளை கொல்றது, மர்டர் பண்ணிட்டு ஜாலியாக வெளில சுத்துறது. இவங்களை இப்படியே நின்று பார்த்துட்டு இருந்தா ஒரு நாள் என் உயிர் போயிடும், அவ்வளவுதான்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார், 6 மாசத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி மீட் பண்ணோன்னு?
ஏய் கமிஷனர், உன் வேலை என்ன?
ஏய் கமிஷனர், வெளியே வந்தா உன்னை அவ்வளோதான், மேலே இல்லை கை வச்ச உன்னை அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும், அவ்வளவுதானே?
ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேர மாட்டேன்.
ஆனா கைய வச்சுனா வேற மாதிரி ஆயிடும் தெரியுமா?
ஜெயிலில் இருக்கும் தான் உனக்கு பவரு, அதுக்கப்புறம் வெளியே வந்தால் நாங்கள் தான் சொல்லிட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
உனக்கு குடும்பம் புள்ள குட்டிலாம் இருக்குது, அதை மனசுல வச்சுக்க, புரியுதா?
டியூட்டிலே இருக்காத, ஃபஸ்ட்டு குடும்பத்தையே கொஞ்சம் போய் பாரு, அப்புறம் காணாகினமாக போயிட போகிறாங்க.
போலீஸா இருந்தா பெரிய லாடு நினைப்பா உனக்கு. எங்க மேல கைய வச்சுட்டு நீ போயிட முடியுமா?
சொல்லிட்டேன்.
செத்து போகணும்னா 50 ml பத்தாது தம்பி, குறைஞ்சபட்சம் 250 ml வேணும். அது மட்டும் இல்லாம இதை நீ குடிச்சு வச்சேன்னா உன்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து செலவு வேற செய்யணும்.
எப்படியோ சாகணும்னு ஒரு முடிவு எடுத்துட்ட, போய் 250 ml வாங்கிட்டு வா.
என் சாவு உங்களுக்கு இலக்காரமா இருக்கா?
இருக்காதா பின்ன? சாவு எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாதுன்னு என்னைக்கோ சொல்லி வச்சிருக்காங்க. அதே தான் நானும் சொல்றேன். மார்க் கம்மியா எடுத்தா சூசைட், அம்மா திட்டாங்கன்னா சூசைட், லவ் ஃபெயிலியர்னு சூசைட், எவனோ ஏமாத்திட்டானாலும் சூசைடு, பிசினஸ் லாஸ் வந்தாலும் சூசைட். கடைசியில Facebookல ஒரு போஸ்டிங்க போட்டு லைக் சரியா வரலன்னு சாவறாங்களே, அவனை பத்தி என்ன சொல்றதுன்னா? இளைஞர்கள் நீங்க என்னதையா நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? உங்களை நம்பி இருக்கிற அப்பா அம்மாவை பத்தியாவது யோசிங்கயா கொஞ்சமாவது.
அம்மா அப்பாவை பத்தி யோசிச்சதுனாலதான் செத்துடலான்னு முடிவு பண்ண சார்.
அப்படி என்ன ஆயிடுச்சு?
என் மொத்த குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க சார். யாரு பண்ணாங்கன்னு கூட தெரியல சார்.
யாரோலாம் இல்ல, இந்த சிட்டில நடக்கிற அத்தனை கொலை கொள்ளை ரேப்பையும் பண்ணிட்டு இருக்கிற அந்த தௌஃபிக்கோனோட கேங் ஆளுங்க தான் அதை செஞ்சாங்க.
எவ்வளவும் தெரிஞ்சு போலீஸ் ஏன் சார் அவங்க விஷயத்துல உதவாக்கரையா இருக்காங்க?
அந்த உதவாக்கற போலீஸ்காரங்கள மொத உதவாக்கரன் நான் தான். இந்த சிட்டிக்கு போலீஸ் கமிஷனர் நான் தான்.
அப்புறம் ஏன் சார் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க? எல்லாரையும் சுட்டு தள்ள வேண்டியது தானே?
இங்க பாருங்க மிஸ்டர், சட்டம் என் கையை கட்டி போட்டு இருக்கு. ஒரு போலீஸ்காரனா நான் அவங்கள அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் தான் செய்ய முடியும். அதுக்கப்புறம் கோர்ட்டு, விசாரணை, சாட்சி எல்லாம் நடக்கிறது தான். யார் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்தாலும் சரி, 1 ஹவர்ல ஃபோன் வரும். எம்எல்ஏ கிட்ட இருந்து வரும், எம்பி கிட்ட இருந்து வரும், இல்ல சிஎம் கிட்ட இருந்தே வரும். என்ன பண்றது, அவங்கெல்லாம் பதவியில் இருக்காங்க, அவங்க சொன்னது தான் நாங்க செய்யணும். ரூல்ஸ் அப்படித்தானே இருக்கு. எது எப்படியோ, ஆனா உனக்கு நடந்த அக்கிரமம் இருக்கே, ரொம்பவே கொடுமையானது. நான் சொல்ற மாதிரி செய்றியா? அப்படி பண்ணேன்னு வை, உனக்கு நடந்த அக்கிரமத்துக்கு நீ ரிவெஞ்ச் எடுத்துக்கலாம்.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார். நீங்க எனக்கு உதவியா இருந்தா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
அந்த தௌஃபிக் கான் கேங்ல கஞ்சா அடிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. நடக்கிற எல்லா ரேப்புக்கும் காரணம் அவனுங்க தான். ஒரு 5 மாசத்துக்கு அவங்கள உள்ள பிடிச்சி போடுறேன். அந்த கேப்ல நீ தௌஃபிக் கான் கேங்ல போய் சேர்ந்துரு. அவனுக்கும் சங்கர் யாதவுக்கும் பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. சங்கர் யாதவ் நடவடிக்கை பத்தின தகவல் எல்லாத்தையும் நான் உனக்கு தரேன். அது நீ அவங்கிட்ட சொல்லி உன் மேல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்க.
என்னோட சர்வீஸ்லயே சட்டத்தை முதல் முறையை இப்பத்தான் என் பக்கமா வளைச்சிருக்கேன். ஏன்னா நேரா போனா ஒண்ணுமே நடக்காதே. எதானாலும் சரி, எனக்கு தேவை ஒண்ணுதான், இந்த சிட்டி எப்பவும் அமைதியா இருக்கணும்.
அன்னைக்கு என் லைஃபும் உங்களை மாதிரி தான். எதுக்கு உயிரோட இருக்குன்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் என்ன சாக விடாம தடுத்து வழிகாட்டினீங்க. இப்பவும் வழிகாட்டியா இருக்கீங்க. எதுக்கு? எனக்கு நடந்த அநியாயம் எந்த குடும்பத்துக்கு நடந்தாலும் அதை என்னால யோசிக்க கூட முடியாது சார். ஒரு வாட்டி அந்த லிஸ்ட்டை என்கிட்ட கொடுங்க. தயவு தாட்சனை பார்க்காம ஒவ்வொருத்தனைய தூக்கிடுறேன். இந்த மாதிரி வேலையை செய்ய உங்களுக்கு எவ்வளவு தடங்கள். ஆனா எனக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை. ஒரு மர்டர் பண்ணாலும் 100 மர்டர் பண்ணாலும் தண்டனை ஒண்ணுதானே நீங்க தானே சொன்னீங்க. இவனுங்க மாதிரி அக்யூஸ் 100 பேர் இல்ல சார், 1000 பேர் வந்தாலும் கொன்னுடணும். ஒரு முறை அந்த லிஸ்ட்டை கொடுங்க சார்.
கொடுக்குறேன். ஆனா இந்த முயற்சியில உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? இதுக்கு முன்னாடி உனக்கு யாருமே கிடையாது, எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா இப்ப உன்னை நம்பி அந்த பொண்ணு இருக்கே, அதனால தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
நீங்க இன்னும் என்ன முழுசா புரிஞ்சுக்கல சார். நான் அவளை லவ் பண்ணதே அந்த ஹோம் மினிஸ்டருக்காக தான். எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறது அவன்தான்.
ஹோம் மினிஸ்டருக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கு இருக்கு சார்.
அந்த லிங்க் என்ன?
அந்த மினிஸ்டருக்கு ஒரு பிஏ இருக்கான். அந்த ஆளோட இல்லீகல் வேலைலாம் அவனுக்கு தெரியும். அவனுக்கு பொண்ணுங்க வீக்னஸ் இருக்கு. கீர்த்தி அவனை காதலிக்கிற மாதிரி நடிக்க சொன்ன, அவளும் நடிச்சுக்கிட்டு இருக்கா. இனி எல்லாமே கிடைச்சிரும்.
ஜாக்கிரதையா செய். அந்த தௌஃபிக் கேங் உன்னை எப்ப அட்டாக் செய்யணும் சொல்லவே முடியாது.
அவனுக்கு அந்த சான்ஸே கொடுக்க மாட்டேன் சார்.